Hi friends, welcome to Jaya's garden. நைட்டுங்க ஒரு 8 மணி ஆயிடுச்சு. வேகமாக வந்து ஓடி வந்திருக்கேன் மாடி தோட்டத்துக்கு. எதுக்கு தெரியுமா? மழை லைட்டாக தூருச்சுங்க. தூறல் அப்படி லைட்டாக நின்ன உடனே கொஞ்சம் அப்படி நனையிற மாதிரி இருந்தோன்னே ஓடி வந்து மாடியில் எல்லாரையும் பார்த்துருவேங்க. மழை பெஞ்ச உடனே இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்குறது என்னமோ பார்க்கலைன்னா மனசே கேட்காது. உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் நீங்களும் பண்ணியிருக்கீங்களா? மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களாம் மழை நின்ன உடனே ஓடி வந்து நம்ம செல்ல பிள்ளைங்களை ஓடி வந்து எப்படி இருக்காங்கன்னு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஓடி வந்துடுவேன் வீட்டில், நான் மாடிக்கு போகிறேன் மாடிக்கு போகிறேன் அப்படின்ட்டு ஓடி வந்துடுவேங்க. இல்லைன்னா நமக்கு மனசே கேட்காது. அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே சில டைம்லலாம் 4 o'clock எந்திரிச்சா கூட வேகமாக ஓடி வந்து இவங்க எல்லாரையும் ஹாய் குட் மார்னிங் சொல்லிவிட்டு ஓடி போயிடுவேன். பார்க்குறவங்களுக்கு லூஸ் மாதிரி தோணும். ஆனால் இதில் என்ன சொல்கிறது, இயற்கையோட இயற்கையாக அப்படியே வாழ்ந்து பழகிடுச்சுங்க.